வணக்கம், நான் உங்கள் உழவன் Vimala Suresh ஆர்கானிக். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா waste decompose எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எதுக்காக நம்ம தயார் பண்ணுறோம், இது எந்த இடத்துல பயன்படுத்துறோம்னு சொல்லி முதல்ல பார்த்துருவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் செய்கிறோம். பாரம்பரிய நெல் வகைகளை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு வரோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சம்பா, பாசுமதி, கருப்பு கவனி, மூன்று ரகம் வந்து நம்ம வந்து இந்த வருடம் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம waste decompose இயற்கையான இடுபொருட்களை நம்மளே தயாரித்து நம்மளே வந்து பயன்படுத்துகிறோம். waste de கம்போஸ்ட்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுங்க. waste de கம்போஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஏன்னா அனைத்து டி கம்போஸ் கம்போஸ்ட்னா அதாவது வந்து தேவையில்லாத தழை, இலை எல்லாத்தையுமே வந்து பல நுண்ணுயிர்களை கொண்டு மக்க வச்சு அதை உரமாக மாற்றக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா waste decompose. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நிலப்பரப்பிலும் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு வந்து இருபது அடி வரைக்கும் கீழே ஆழத்தில் வந்து பயணிக்கும். ஸோ ஆழத்தில் இருக்கிற மண்புழுவை மேலே கொண்டுட்டு வந்து நம்ம கழனியை வந்து பார்த்தீங்கன்னா உழவு பண்ண வைக்க போகிறோம். ஸோ அதை உழவு பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து ஈஸியாக உரமாக வந்து மாற்றும். மண்புழு வந்து மண்ணை சாப்பிட்டு சாப்பிட்டு நோண்டிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து உரமாக மாற்றும். அது இல்லாமல் வேர் வளர்ச்சி வந்து ஈஸியாக வந்து நடைபெறத்துக்கு மண் வந்து ஈஸியாக பொலப்பொலப்பு தன்மை இருக்கணும். ஸோ அது வந்து தொடர்ந்து வந்து உழவு பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் வந்து உபரித்தன்மையாகும். வேர் வேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஊடுருவோம். அது மட்டும் இல்லாமல் வேர் வளர்ச்சி வந்து பயிர் வந்து நல்லா தூர் கட்டி வரும். நம்ம வந்து ஒற்றை நாற்று நடவு முறையில தான் வந்து நடவே பண்ணியிருக்கோம். ஏக்கருக்கு ஒரு கிலோ அளவுக்கு தான் நம்ம வந்து விதையை பயன்படுத்துகிறோம். ஸோ குறைந்த முதலீட்டில் நிறைந்த வருமானத்தை எப்படி உற்பத்தி பண்ணுறது தான் சொல்லி நம்ம இந்த இயற்கை விவசாயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு waste decompose எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் waste decompose. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் தான். இது வந்து எங்கே கிடைக்குதுன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் கிடைக்குது. இது வந்து எப்படின்னா நாட்டு மாட்டு சாணியிலிருந்து நுண்ணுயிரிகளை பிரித்து எடுத்து இதை வந்து அடைச்சி கொடுத்துருக்காங்க. இதில் உறங்கிய நிலையில இருக்கும் அந்த நுண்ணுயிர்கள்லாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லட்சக்கணக்கில் இருக்கிற கோடி கணக்கில் நுண்ணுயிரியாக மாற்றி நம்ம வந்து வயலுக்கு வந்து விட போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வெல்லம். இந்த பாருங்க, இதுதான் வெல்லம். நம்ம வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் கலக்காத வெல்லம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலை தலைன்னு தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி கொள்ளளவு கொண்ட ஒரு பாரல். அந்த பாரல் இதோ காட்டுறேன் பாருங்க. இது மாதிரி வந்து ஒரு குழா வந்து செட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம நீரோட பாய்ச்சிரும். இந்த மாதிரி ஒரு இரநூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு இதுல பாரலில் நம்ம வந்து தண்ணியை வந்து பிடிச்சிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குளோரின் கலக்காத தண்ணியாக இருக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கலந்து வச்சு ஏழு நாட்கள் வந்து கழிச்சு தான் வந்து பயன்படுத்த முடியும். எப்போன்னா காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலக்கி விடணும். Clock wise anti clock wise ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சுற்று, மாலையில் நாற்பத்தெட்டு சுற்று, இது மாதிரி ஏழு நாட்கள் வந்து பயன்படுத்தணும். சுற்றி விடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாற்றம் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக நுர வரும், அதுக்கப்புறம் வேறு கலரில் ஒரு நுர வரும். அது எல்லாமே நம்ம தொடர்ந்து காட்டுறோம். ஓகேவா? இதை வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு மேலேயும் தெளிக்கலாம், கீழேயும் நிலத்துல வந்து பாய்ச்சலாம். நிலத்துல பாய்ச்சறது நல்லது. ஏன்னா பயிருக்கு வந்து தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் அளவு தான் பயன்படுத்தணும். அதிகமாக பயன்படுத்தினா பயிர் வந்து தீஞ்சா மாதிரி ஆகிடும். ஸோ நிலத்துக்கு வந்து பயன்படுத்தும் போது நீங்கள் மோட்ரு விடும்போது அது அந்த குழாய் வந்து திறந்து வச்சு கால்வாயிலே தண்ணீர் பாயும் போது பாய்ச்சிடலாம். ஓகே, இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வச்சு வெல்லத்தை வந்து முதல் கரைச்சி விடணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிடுவோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி வெல்லத்தை வந்து கரைச்சி விட்டுட்டோம்னா, இந்த மாதிரி வெல்லத்தை வந்து நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டோம்னா நல்லா கரைஞ்சிரும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உண்டை உண்டையாக இருக்கும். இந்த வெல்லத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது தான் வந்து கொடுக்கும்போது தான் வந்து நம்ம மண்புழு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து வரும். நிலத்துல அடியில் இருக்கிற மண்புழு எல்லாம் வந்து மேலே வரும். நம்மளுக்கு தேவையான இயற்கையான இடுபொருட்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி வந்து இதை சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா மண்ணை உழவு பண்ணும். ஸோ மண்புழு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை கொல்லாமல் இருந்தாவே போதும். எந்த ஒரு பூச்சியுமே நம்ம வந்து கொல்றது இல்லை, விரட்டி அடிக்கிறோம், அவ்வளோதான். பூச்சி விரட்டி அதுதான் வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம வந்து எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்றது கிடையாது நம்ம இயற்கை விவசாயத்தில். ஸோ எல்லாமே நன்மை செய்கிற பூச்சி, தீமை செய்கிற பூச்சி எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம வந்து தீமை செய்கிற பூச்சியை கொல்றதா நினச்சி நன்மை செய்கிற பூச்சியை இறந்துரும். அதனால தான் நம்ம தீமை செய்கிற பூச்சை வந்து நம்ம வயலை விட்டு விரட்டி அடிக்கிறோம். நன்மை செய்கிற பூச்சை வந்து நம்ம வயலுக்கு வந்து கவர்ந்து இழுக்கிறோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து விடும்போது மண்புழு நல்லா சாப்பிட்டு நம்ம கழனி வந்து நல்லா உழவு பண்ணோம். உழவு பண்ணால் நம்ம பயிரை வந்து நல்லா வளர்ச்சி அடையும். லீஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை பட்டையாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ நம்ம பாசுமதி, கருப்பு கவுனி, சீரக சம்பா, இது சிவன் சம்பா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஒற்றை நாட்டு நடைமுறையில் தொடர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரி இடுபொருட்கள், பஞ்சகாவியம் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நல்லா வருது. இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சிடணும். ம் இந்த மாதிரி க இந்த மாதிரி வந்து கரைச்சாச்சு. இப்போ வந்து அந்த பாரில் நம்ம வந்து இதை கலந்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து கலந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா waste decompose.
இப்போ இதை பாருங்க, உள்ளே இருந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வந்து உறங்கிய நிலையில இருக்கிற நம்ம வந்து இது வந்து பல லட்சக்கணக்கு கோடி கணக்கெலாம் மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி எடுத்துக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து படக்கூடாது. கை பட்டுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து இறந்துடும், ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால இந்த மாதிரி ஒரு குச்சை ஒன்று வச்சு நம்ம வந்து நல்லா வந்து கிண்டிக்கணும். ஏன்னா அது வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதை வந்து நல்லா சிறுவாக வந்து உடைச்சி அப்புறமா தான் வந்து பயன்படுத்தணும். இல்லைன்னா அது அப்படியே கட்டி கட்டியாகவே இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதை பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைப்படாத அதை வந்து அதில் வந்து கலக்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி துகளாக இருக்கும். ஸோ அதை வந்து ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சை ஒன்று வச்சு நம்ம வந்து நல்லா வந்து கலக்கி விடணும். நாற்பத்தெட்டு சுற்று வந்து நம்ம வந்து கலக்கி விடணும். இப்போ இந்த வெல்லம் வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கேள்வி எடுக்கலாம். இந்த வெல்லம் எதுக்குன்னா இதில் இருக்கிற நுண்ணுயிரிங்க நுண்ணுயிரிங்களுக்கு வந்து உணவே வந்து இந்த வெல்லம் தான். இந்த வெல்லத்தை சாப்பிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகள் வந்து பல கோடிகளாக வந்து உருவாகும். இல்லைன்னா அதுங்களுக்குள்ளேயே வந்து அடிச்சுக்கிட்டு இறந்துரும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து அதுக்கு உணவாக வந்து வெல்லத்தை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல கலராக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே மாலையில ரெண்டு வேளையும் கலக்கணும். கலக்கிய பிறகு பார்த்தீங்கன்னா இந்த குச்சை வந்து பார்த்தீங்கன்னா கழுவி வைக்கணும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ இது வந்து பூச்சி, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஈ எல்லாமே ஈ மூச்சி முட்டை வச்சதுன்னா, ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து கழுவி வைக்கணும் எந்த நேரமும். இப்போ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுவாசிக்கும், இந்த நுண்ணுயிர் வந்து சுவாசிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சணல் கோணியை போட்டு நல்லா வந்து கட்டணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா புழு பூச்சி எல்லாமே உள்ளே போயிட்டு முட்டை வச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சணல் கோணியை இது மேலே போட்டு வச்சுட்டு அழகாக ஒரு நாரை வச்சு சுற்றி வந்து கட்டிடணும். இல்லைன்னா காற்றுல அந்த மாதிரி வந்து இதுவாகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா நிழலான இடத்த இருக்கணும். அதுதான் மிக முக்கியம். வெயில் வந்து படக்கூடாது, நிழலான வந்து இடத்த இருக்கணும். சரிங்களா? நிழலான இடத்த இருக்கணும். ஸோ இது மாதிரி கட்டிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிழல் வந்து மரம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து மேலே ஒரு ஓடு ஒன்று வச்சு கவர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஒன்று வச்சு கவர் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் வந்து நம்ம தூக்கி வைக்க போகிறோம். இந்த மாதிரி கல் வந்து வைக்கிறதுனால காற்று அடித்தா வந்து பறக்காது. அதுக்காக தான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சு சேஃப்டியாக வந்து நம்ம பண்ணிடணும். இந்த மாதிரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இயற்கை விவசாயத்தில் எந்தெந்த மாதிரி இடுபொருட்கள்லாம் தயாரிக்கணும், எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உணவை உங்களுக்கு தான் நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி தரப்போகிறோம். ஸோ அதனால் எனக்கான விவசாயம் இல்லை, இது உங்களுக்கான விவசாயம். அதனால் அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. ஏன்னா எப்படியெல்லாம் நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம், அதை எந்த மாதிரி பண்ணுறோன்றதை உங்களுக்கு வந்து நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். சரிங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வந்து ஃபஸ்ட்டு டே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது நாள். ஏழாவது நாள் இந்த மாதிரி தான் ஒயிட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனிக்கு வந்து நம்ம வந்து தண்ணியோட பாய்ச்சுறோம். இந்த மாதிரி தான் வந்து பாய்ச்சினோம். கருப்பு கவுனி நல்லா வந்து வருது சூப்பராக. இந்த மாதிரி தான் வந்து பைப் மூலிமா வச்சு நம்ம வந்து பாய்ச்சுறோம். ஏழாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.